ஆணவமுள்ள மயிலும் ஞானமுள்ள குழந்தையும். பசுமையான காட்டில் அழகான மயில் ஒன்று வாழ்ந்து வந்தது. அதன் வண்ணமயமான இறகுகளைப் பற்றி அது மிகவும் பெருமைப்படுத்திக் கொண்டது. நீர்நிலையில் தன்னைத்தானே பார்த்து மகிழ்ந்து மற்ற விலங்குகளிடம் தன் அழகைப் பற்றி தற்பெருமை பேசுவது அதன் பழக்கம். ஒருநாள் அது ஒரு கிராமத்தின் அருகே நடந்து கொண்டிருந்த போது ஒரு சிறுமி மரத்தடியில் குந்தி குச்சியால் தரையில் ஏதோ வரைந்து கொண்டிருப்பதைப் பார்த்தது. ஆர்வமாக மயில் அவளிடம் சென்று கேட்டது, குழந்தாய், என்ன வரைகிறாய்? சிறுமி புன்னகைத்து சொன்னாள், நான் இதுவரை பார்த்தவற்றிலேயே மிக அழகானதை வரைகிறேன். மயில் தன் நெஞ்சைப் புடைத்துக் கொண்டு அவள் தன்னைத்தான் சொல்வாள் என்று எதிர்பார்த்தது. ஆனால் அவள் வரைந்ததைப் பார்த்தபோது பிரகாசமான சூரியன். அதன் கதிர்கள் வெப்பத்தையும் ஒளியையும் பரப்புவதைப் போல் இருந்தது. குழப்பமடைந்த மயில் கேட்டது, ஏன் சூரியன்? என் இறகுகளல்லவா மிக அழகானவை? குழந்தை அமைதியாக பதிலளித்தாள், உன் இறகுகள் அழகாக இருக்கின்றன. ஆனால் சூரியன் எல்லாவற்றிற்கும் ஒளியும் வாழ்வும் தருகிறது. மரங்கள், பூக்கள், விலங்குகள், நாம் கூட. உண்மையான அழகு என்பது தோற்றத்தில் மட்டுமல்ல, பிறருக்கு உதவும் பாங்கில் உள்ளது. மயில் மௌனமாகியது. தற்பெருமை என்பது பிறருக்கு உதவும் நல்லொழுக்கத்திற்கு முன் சிறிது என்பதை அது முதன்முறையாக உணர்ந்தது. அன்றிலிருந்து அது தற்புகழ்ச்சியை விட்டுவிட்டு மழையில் நடனமாடி மகிழ்ச்சியை பரப்பத் தொடங்கியது. கதையின் நீதி: உண்மையான அழகு தோற்றத்தில் அல்ல, நல்ல மனதிலும் உதவும் பண்பிலே உள்ளது.